ஓம் போற்றி ஓம் அறிவே போற்றி ஓம் மகனே போற்றி ஓம் அயன்மால் மருகா போற்றி ஓம் சக்தி வேலா சரவணா போற்றி ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி ஓம் கை வேலவா போற்றி ஓம் பவளவாய் சிரிப்பு பாலகா போற்றி ஓம் தடந்தோல் போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் இடர் கலைவோனே போற்றி ஓம் உமையவள் மகனே போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி அருளே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஓம்காரஸ்வரூபனே போச்சி ஓம் மூலப்பொருளே குகனே போற்றி ஓம் ஓதுவார் கிணியனே போற்றி ஓம் ஓங்காரத்துள் வளர் ஒளியே போற்றி ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி ஓம் குரு வடிவான குருவின் உருவே போற்றி ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி ஓம் சித்தர்கள் வசமான செல்வேல் போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவ குஞ்சரி மணாலா போற்றி ஓம் வெந்நீர் விசாகா போற்றி ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி ஓம் தண்டபாணி எம் தெய்வமே போற்றி ஓம் குண்டல மொழிரும் சுந்தரா போற்றி ஓம் வேத பொருளே வேந்தே போச்சி வளர்த்த ஐயா போற்றி ஓம் செந்தில் உறையும் ஸ்கந்தா போற்றி ஓம் பழனி பதிவால் பாலகா போற்றி ஓம் இருளிடர் போக்கும் பகலவா போற்றி ஓம் இன்பமாம் வீடருள் இறைவா போற்றி ஓம் அன்பின் உருவமே எம் அரசே போற்றி ஓம் அவ்வைக்கு அருளியவனே போற்றி ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்றி ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கதிர்வேலவனே போற்றி ஓம் மூலப்பொருளே முருகா போற்றி ஓம் சூரனுக்கு அருளிய சேனாதிபதியே போச்சு ஓம் குன்றுதோராடும் குமரா போற்றி ஓம் மறுபடை வீடுடையவா போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கந்தசஷ்டி நாயகா போற்றி ஓம் இதய கோயிலில் இருப்பாய் போச்சி ஓம் பக்தர்த்தம் பகை ஒளிப்பவனே போற்றி ஓம் மகா சேனலே ஓம் மயில் வாகனனே போச்சி ஓம் வடிவேலுடனே வருவாய் போச்சி ஓம் அடியார் துயரம் கலைவாய் போச்சி ஓம் வளமான வாழ்வு தருவாய் போச்சி ஓம் வள்ளி தெய்வானை மணாலா போச்சி ஓம் செஞ்சுடர் மீனி செவ்வேல் போச்சி ஓம் கிளைய மகனே போற்றி ஓம் அமிர்தாம் தலைவின் தலைவர் போற்றி தமிழர்த்தம் கருணை மிகு இறைவா போற்றி ஓம் ஆடும் அயில்வேல் அரசே போற்றி ஓம் வந்தருள் செய்வடி வேலவா போற்றி ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி ஓம் கவலை கடலை கலைவோய்ப் போற்றி ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவா போற்றி ஓம் எந்தனுக்கு இறங்கி அருள்வாய் போற்றி ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி ஓம் சரவணபவ சண்முகா போற்றி ஓம் வேடர்த்தம் கொடி மணாலா போற்றி ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி ஓம் குணத்தினில் ஆண்டியாய் வந்தவா போற்றி ஓம் தேன் திணைமா நெய்வேத்யா போற்றி ஓம் தெவிட்டாய் இன்பமே தென்றலே போற்றி ஓம் தெய்வாதி தேவனே தெய்வமே போற்றி ஓம் போகர்நாதனே பொலிவே போட்சி ஓம் போற்றப்படுவோனே பொருளே போச்சி ஓம் புண்ணிய மூர்த்தியே வரதா ஓம் யோக சித்தியே அழகே போற்றி, ஓம் பழனி ஆண்டவனே பாலகா போற்றி, ஓம் தென்பரங்குஞ்சோனே தேவா போற்றி, ஓம் கருணை மொழி போரூர் கந்தா போச்சி ஓம் அருணகிரி கண்பு அருளினை போற்றி ஓம் குறிஞ்சி நில கடவுளே போற்றி ஓம் குருமுனி தனக்கருள் குருவே போற்றி ஓம் தனிக்காச்சல முறை சண்முகா போச்சி மேவிய சிங்காரா போற்றி ஓம் நக்கீரர் கருள் நாயகா போட்சி ஓம் விராலி மலையுரு வேலவா போற்றி ஓம் திருக்களுங்கு செல்வா போற்றி ஓம் மனம் கமல் கடம்பம் மலையாய் போற்றி ஓம் குஞ்சக்குடி அமர் குகனே போற்றி ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்றி ஓம் கதிர்காமத்துறை கடவுளே போற்றி ஓம் துதிபுரி அன்பின் துணையே போற்றி ஓம் பழனி பதிவால் பண்டிதா போற்றி ஓம் செந்தூர் பதிவால் சுந்தரா போற்றி ஓம் அருதாச்சலமூர்த்தியே மகிழ்வே போற்றி ஓம் கந்தாசிரமம் நிறை கந்தா போற்றி ஓம் பலமுதிர் சோலை பதியே போச்சி ஓம் பத்துமலை முத்துக்குமாரா போற்றி ஓம் அவ்வையில் பைந்தமிழ் கேட்டவா போற்றி ஓம் அருமையின் எளிய அழகே போச்சி ஓம் இருமையில் மணந்த ஏரே போச்சி ஓம் அருசேர் இருவினை நீக்குவாய் போச்சி ஓம் நீங்கா புகழுடை நிமலா போட்சி ஓம் திருப்புகழ் விருப்புடை தெய்வா போட்சி ஓம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவா போட்சி ஓம் ஜெய ஜெய வேளவா போற்றி போற்றி ஓம் சரவண பவா